ராஜஸ்தான் மாநிலம் டோக் பகுதியில் காவலர்களை ஊர் மக்கள் கடுமையாக தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், என்ன காரணத்திற்காக ஊர் மக்கள் இந்த செயலில் ஈடுபட்டார்கள்? முழு விவரங்கள்.
ராஜஸ்தான் மாநிலத்தில் காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகள் சிலரை பெண்கள் தலைமுடியை பிடித்து இழுத்து கன்னத்தில் சரமாரியாக அறைந்து ஓட ஓட விரட்டிய சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. அதாவது ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய டோங் பகுதியில் நேற்றைய தினம் இரவு சரளை கற்க கற்கள் ஏற்றப்பட்ட லாரி மோதி பப்பு என்கிற இருபத்தி ஏழு வயது இளைஞர் உயிரிழந்தார். அவரது மரணத்திற்கு நீதி கேட்டும் குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும், நிதி உதவி அளிக்க வேண்டும் என்று கூறி அந்த பகுதியை சார்ந்த கிராம மக்கள் மற்றும் உறவினர்கள் அவருடைய உடலை சாலையில் கிடத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் கிடைத்ததும் எஸ் டி ஓ மனோஜ்குமார் மீனா, காவல் கண்காணிப்பாளர் ராம் சிங், தியோலி காவல் நிலைய அதிகாரி தௌலத் ராம் உள்ளிட்ட பலர் அங்கே சென்று பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் போதே ஆத்திரமடைந்த சில பெண்கள் காவல்துறையை சார்ந்த சில கான்ஸ்டபிள்களை தலைமுடியை பிடித்து இழுத்து சரமாரியாக கன்னத்தில் அறைந்து அவர்களை அடித்து உதைத்தனர். அவர்களின் அடியை தாங்க முடியாமல் அவருடைய சீற்றத்தை பார்த்த சில காவல்துறை அதிகாரிகள் அவர்களிடமிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என ஓட்டமடித்த நிகழ்வு தற்போது அந்த மாநிலம் முழுவதும் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. குற்றவாளிகளுக்கு பாதுகாப்ப மன்னிக்க வேண்டும், பொதுமக்களுக்கு பாதுகாப்பையும் குற்றவாளிகளுக்கு அச்சத்தையும் ஏற்படுத்த வேண்டிய காவல்துறையினர் பொதுமக்களை கண்டு அஞ்சு ஓடுகின்றனரே என்று பலரும் இது குறித்து விமர்சனத்தையும் கேலியையும் முன்வைக்கின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பனிரெண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.